ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு எங்கள் தெருவில் வந்துட்டு கோலப்போட்டி தான் வந்து நடந்துக்கிருக்கு. ஒவ்வொரு கோலமும் வந்துட்டு சூப்பராக இருக்குது. வாங்க இப்போ போய் நம்ம கோலப்போட்டியை போய் பார்க்க போகலாமா? அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு புதுசாக பாருங்கள் யாராவது இருந்தால் என் சேனலை வந்துட்டு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ போய் கோலத்தை பார்க்க போகலாமா? வாங்க போகலாம். பாருங்கள், கோலம் வந்துட்டு ஒவ்வொன்றும் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு கோலமும் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இதில் நானும் வந்துட்டு ஒரு கோலத்தை போட்டிருக்கேன். நான் எந்த கோலம் போட்டிருக்கேன் அப்படின்றத உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சால் கண்டுபிடிச்சி கெஸ் பண்ணி எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், ஓகேவா? ஒவ்வொரு கோலமும் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ எடுத்தது வந்துட்டு என் பிள்ளை தான் வந்துட்டு வீடியோ எடுத்திருந்தான். ஆனால் வந்துட்டு பரவாயில்ல, நல்லா தான் எடுத்திருக்கான். நான் வந்துட்டு கோலம் போடுறதுல வந்து பிஸி ஆகிட்டேன். அதனால என் பிள்ளை தான் வந்துட்டு வீடியோலாம் எடுத்திருக்கான். நீங்கள் ஃபுல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கோலம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் இதில் வந்துட்டு மூணு ப்ரைஸ் போல், எனக்கெலாம் வந்துட்டு ப்ரைஸ் கிடையாது. ஆனால் வந்துட்டு கலந்துக்கிட்ட எல்லா பேர்த்துக்கும் ஆறுதல் ப்ரைஸாக வந்துட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுவும் என்ன ப்ரைஸ் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்துட்டு வீடியோ ஃபுல்லாக வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? அப்போ தான் நீங்கள் எல்லா கோலத்தையுமே பார்க்க முடியும், ஓகேவா?
எப்படி இருக்குது கோலம்லாம்? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்குல்ல?
ஃபஸ்ட்டு ப்ரைஸ்க்கு வந்துட்டு ஏர் கூலர் கொடுத்தாங்க. செகண்ட் ப்ரைஸ்க்கு வந்து அடுப்பு, தேர்ட் ப்ரைஸ்க்கு வந்துட்டு அயன் பாக்ஸ் கொடுத்தாங்க. மித்தபடி போட்டியில் சேர்ந்துக்கிட்ட எல்லா பேர்த்துக்கும் வந்துட்டு சம்பாடம் கொடுத்தாங்க. எனக்கும் வந்துட்டு சம்பாடம் தான் கொடுத்தாங்க.
இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததில் உங்களுக்கு எந்த கோலம் வந்துட்டு பிடிச்சிருக்குன்றதை மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, தட்டா, பாய் பாய்.